வழக்கமா நாங்க நடக்கிற வெளியே நடக்கிற கச்சேரி தான் இந்த மேடையில இப்போது நடந்து கொண்டிருந்தது. நான் வந்து இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. சென்சார்ல வந்து படம் சென்சார்ல கட்டு வந்து படம் சென்சார் பண்ண பிறகு படம் ரிலீஸ் பண்றது ஓகே. பட் சாங் ரிலீஸ் பண்றதை வந்து படம் பாட்டு ரிலீஸ் பண்றதை சென்சார்ல நிறுத்துறதுங்கிறது நம்மளோட டேரக்டர் செல்வமணி சார்ட்ட கேட்டேன், கேசட்ல பாட்டுல ஏதாவது தப்பா அரசாங்கத்தை சாடியோ அந்த மாதிரி ஏதாவது பாட்டை கேட்டுட்டு நிறுத்துறாங்களா தெரியல எனக்கு. அதுவும் இந்த விழா அழைப்பு எல்லாம் அடிச்ச பிறகு 2 நாளைக்கு முன்னால திடீர்னு சாங் ரிலீஸும் பண்ணக்கூடாது, பாடல் ரிலீஸும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன். இது வந்து ரொம்ப அதாவது 110 115 கட்டு கொடுத்தாங்கன்னா சொன்னார். இது பாடல் ரிலீஸே பண்ணக்கூடாதுன்னு சொல்றது இது அந்த குழந்தைகளுக்கெல்லாம் உச்ச கொடுமை. பாடல்கள் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறது. பட் நான் கூப்பிட்ட ஆட்கள்லாம் உங்களுக்கு சரியான ஆட்களை நீங்க கூப்பிடல, எங்களால பிரயோஜனம் இல்லை உங்களுக்கு. வேல்முருகனாலேயோ என்னாலேயோ அல்லது மார்க்சிஸ்ட் சகோதரர் பாலகிருஷ்ணனாலேயோ நாங்க பேசுனா வேகமா பேசி சத்தம் போட்டா உங்களுக்கு மேற்கொண்டு கெடுதலான வருமே தவிர நல்ல கண்டிப்பா கிடைக்காது. அது வாய்ப்பே கிடையாது. அரசாங்கத்தை எதிர்த்து நீங்க யாரை எதிர்த்து போராடிட்டு இருக்கீங்களோ அதுக்கு நாங்களும் வேகமா பேசலாம். ஆச்சா போச்சா வாங்க நாங்கள் நிற்கிறோம், தொடக்கி நிற்கிறோம், ஒன்று பார்த்துருவோம், வெட்டிடுவோம் கொத்திடுவோம் ஏதாவது சொல்லிட்டு போகலாம். பட் ரியாலிட்டியில பிரச்சனை சால்வ் ஆகுமான்னு ஆகாது, அது வாய்ப்பு இல்லை இல்லையா? பட் இருந்தாலும் ஒரு கருத்து பரிமாற்றங்கிற விதத்துல கருத்து சொல்லப்படுங்கிற விதத்துல கூப்பிட்டீங்கன்னு நான் எடுத்துக்குவேன். அந்த விதத்துல இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டதுல மகிழ்ச்சி தான். சென்சார் இருந்து இப்ப இல்லை, அந்த காலத்துல இருந்ததுக்கு. பட் எம்ஜிஆர் காலத்திலே நீங்க சொன்ன மாதிரி இன்னும் பாட்டுலேயே கூட எடிட்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ணா பிரசிடென்ட் வந்து அண்ணா படத்துல காமிச்சாருன்னா கட் பண்ணியிருக்காங்க. மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போன், இந்த அறிஞர் அண்ணான்னு வரக்கூடாதுன்றாங்க. அப்பெல்லாம் அதுல மேடையில் முழங்கு திருவிக்கா போன்னு படத்துல வரும். ஆனா வெளியே கேசட்ல வந்து மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போன்னு வெளியே கேசட்ல வரும். ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் கூட எடிட் பண்ணியிருக்காங்க அந்த காலத்துல இருந்து. ஆனா என்ன இப்போ ஜாஸ்தி ஆயிடுச்சு, அவ்வளவுதான்.
அது ஒண்ணு மேடையில் முழங்கு அறிஞர் என்னன்னா அதுதான் கெட்ட வார்த்தையா? வன்மையை சொல்லாது. ஒரு தலைவருக்கு விளம்பரம் வரக்கூடாதுங்கிறதுக்காக, அந்த கட்சி வளர்ச்சியை தடை பண்ணுங்கிறதுக்காக அந்த காலங்கள்ல அது தொடர்ந்து எல்லா ஆட்சி காலங்கள்லையும் மாறி மாறி நடந்திருக்கு. இப்ப அதிகமா நடக்குது, ஜாஸ்தியா நடக்குது. இன்னொன்று என்னுடைய கருத்து கேட்டீங்கன்னா, இந்த சென்சார் போர்டு இருக்கு இல்லையா, சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் போடுறாங்க. சென்சார் போர்டுல அரசியல்வாதிகளை போடக்கூடாது. எந்த கட்சி ஆட்சியில் இருக்கோ அது என்னாச்சுன்னா ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி ஆகி போகுது. சென்சார் போர்டு மெம்பர்னு போட்டு வேற மேலே ரவுண்ட்ல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சிம்பிளை போட்டுருவோம். அதை பார்க்க வச்சுட்டு காட்டுவதற்காக மத்திய அரசுடைய பிரதிநிதியா, இல்லை மத்திய அரசுல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல போஸ்ட்ல இருக்க மாதிரி. அது இப்போ போனா 1000 2000 கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். அங்க போய் உட்காந்து படம் பார்த்தாங்கன்னா. ஸோ சினிமாவிலேயே சம்பந்தமே இல்லாத ஆட்களை கட்சியில் இருக்காங்கிறதுக்காக ஒரு சிலரை போட்டு விட்டுறாங்க. அது எந்த கட்சி இல்லை, பிஜேபி இல்லை, காங்கிரஸ் இல்லை, எந்த கட்சி இருந்தாலும் இந்த சினிமாவுக்கும் கட்சிக்கும் அதை போய் அதை பூத்த வேண்டியது. அது ஒரு தனி உலகம், இது தனி அரசியல் வேற, கலை உலகம் வேற. ரெண்டு ஒன்னோட ஒன்று பெண்கள் தான் இருந்தாலும் அதை வந்து சிக்கல் உண்டாக்குற மாதிரி வெளியே இருந்து அவுட் சைடர்ஸ் போடுறது வந்து அனாவசியமான பிரச்சனைகள் தான் உண்டாக்கும். ஒரு கட்சிக்காரங்களை போட்டு வச்சீங்கன்னா அந்த கட்சியை தாக்கி ஒரு நிகழ்ச்சி வர்ற மாதிரி இந்த இடத்த வந்தா அதை கட் பண்ண விட மாட்டேன்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா அடுத்தது அந்த கமிட்டியில் அவன் இருக்க மாட்டான். ஸோ அவங்க கடமை செய்யறாங்க நினைச்சு அது தப்பா பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால அவங்க அந்த மாதிரி அது போடாம இருக்கிறது என்ன கேட்டா, அரசியல்வாதிகளை, அரசியல் சம்பந்தப்பட்டவங்களை யார் ஆட்சியில் இருந்தாலும் சென்சார் போர்டில் இல்லாம அபிஷியலா இருக்கலாம், தப்பு கிடையாது. அபிஷியலாகவும் பார்ட்டி அபிலேட்டரா இருப்பாங்க, கட்சி கண்ணோட்டத்தில் செயல்படக்கூடியவங்க இருப்பாங்க. பட் எல்லாரையும் அப்படி சொல்லிட முடியாது. நீதிபதிகள் இருக்காங்கன்னா எல்லா நீதிபதிகளும் மோசம்னு சொல்ல முடியாது இல்லையா? நல்ல நீதிபதிகள் இருக்கிற நாட்டில் நீதி இருக்கு இன்னமும். சுப்ரீம் கோர்ட்டா இருக்கட்டும், ஹைகோர்ட்டா இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு சில நீதிபதிகள் நீதிமான்கள் இருக்காங்க. ஒரு சில பேர் எல்லாத்துலேயும் நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. அரசியல்வாதியும் நல்லவன் இருக்காங்க, கெட்டவன் இருக்கான். அது மாதிரி எல்லா உலகத்துலையும் எல்லா ஃபீல்ட்லையும் நீதிபதிகளையும் நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க. இருந்தாலும் ஒரு சில பேர் இருக்கிறதுனாலதான் நன்மை நடக்குது, ரெமடி கிடைக்குது. சுப்ரீம் கோர்ட்டு போனால் மக்களுக்கு நம்பிக்கை இருக்கு இல்லையா? நீதிமன்றம் போனால் நீதி கிடைக்கும் ஒரு நம்பிக்கை இருக்காது. அந்த நம்பிக்கை ஒரு சில பேர் ஏற்படுத்தக்கூடிய விதத்துல செயல்படக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், சந்தேகம் இல்லை.
நம்முடைய இயக்குனர் நான் பாராட்டுறேன். அவர் சொன்ன மாதிரி, பாலகிருஷ்ணன் சொன்ன மாதிரி, வேல்முருகன் சொன்ன மாதிரி, இந்த தாட்டை இந்த மாதிரி இந்த விஷயங்களை வச்சு இது என்ன வெளியே நடக்கிற விஷயங்களை தான் நீங்க சொல்றீங்க. இந்த கொலையோ கொள்ளையோ கற்பழிப்போ வன்முறையோ போலீஸ் அராஜகமோ அத்துமீறலோ காவல் நிலைய தாக்குதலோ காவல் நிலையத்தில் கொலையோ கற்பழிப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தானே சொல்ல வர்றீங்க. ஸோ இது வந்து வெளியே நடக்கிற விஷயங்கள் தான் சொல்லப்படுது சினிமாவில். சில நேரங்கள்ல கொஞ்சம் கற்பனை கலந்து இருக்கும், அவ்வளவுதான். மற்றபடி ரியாலிட்டி வாழ்க்கையில என்ன நடக்குதோ அந்த விஷயங்கள் தான் சினிமாவில் வருதே தவிர வேற ஒன்றும் இல்லை. அதுல வந்து முற்றிலும் வந்து ஒரு கருத்து சுதந்திரத்திற்கோ அல்லது ஒரு ஒரு லட்சிய ரீதியா ஒரு கருத்து தடை போடக்கூட விஷயத்துல அந்த மாதிரி கூட சினிமாவில் வந்து நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்களோ அதை முழுமையா சொல்றதுக்கான சுதந்திரம் இருந்தால் தான் அது முழுமையான படைப்பா இருக்க முடியும். பல நாடுகள்ல சென்சாரே கிடையாது. நிறைய நாடுகள்ல உலக அளவுல பாத்தீங்கன்னா நிறைய கண்ட்ரீஸ்ல நிறைய படங்கள் வந்து சென்சார் போர்டோ சென்சார் என்ன வேணாலும் எடுக்கலாம், என்ன வேணாலும் போட்டுக்கலாம், மக்கள் விரும்பினா பாக்குறாங்க, விரும்புறீங்கன்னா நிராகரிச்சுட்டு போறாங்க. மக்கள் ஏற்றுக்கொண்டால் தானே அது வெற்றி பெறும். அதனால தெரிஞ்ச சென்சார் போர்டு வெளிநாடுகள்ல பல நாடுகள்ல சென்சார் போர்டே கிடையாது. அது மாதிரிலாம் இருக்கு. இருந்தாலும் இங்க வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாம இருக்க முடியாது. பட் அதே நேரத்தில் ரீசனபிளா இருக்கணும், நியாயமா இருக்கணும், அவ்வளவுதான். இல்லைன்னா இந்த மாதிரி இளைஞர்கள், முன்வரக்கூடிய இளைஞர்கள் பாதிக்கப்படுவாங்க. பட் நம்முடைய இயக்குனர் உலகத்தினுடைய வேண்டுகோள் என்னன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி சினிமாவில் வந்து நீங்க ஒரே படத்தோட போயிடக்கூடாது, காணாம போகக்கூடாது. சரி, ஒரு நேரம் நிக்கணும் இல்லை, தொடர்ச்சியா இருக்கணும்னா கொஞ்சம் நேக்கு போக்கோட மெலிவு சிரிவோட நீங்க போனீங்கன்னா தான் தொடர்ந்து வாங்க. ஒரு நிமிஷம். சார், நேச முரளி ஒரு 3-4 படம் எடுத்துட்டாரு. இந்த படம் 4வது படம் எடுத்திருக்காரு. ஸோ ஒவ்வொரு படமும் போராட்டத்துக்காக வெளியிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால அவர் சொல்ல வர்ற கருத்துக்களை கொஞ்சம் இளமறைவு காய்மறைவா அல்லது மருந்து கசப்பு மருந்து இனிப்புல கலந்து கொடுக்குற மாதிரி கொஞ்சம் பாலிஷா பண்ணணும். இல்லைன்னா தாக்கு பிடிக்க முடியாது. அவ்வளவுதான். போராட்டம்ங்கிறது வேற, இது வந்து படம் சம்பந்தப்பட்ட விஷயம் வேற.
இந்த படம் தர்மத்துக்கு எடுக்க முடியாது. அதுவும் ஒரு காலத்துல இப்ப நான் அந்த காலத்துல நான் மருதுபாண்டி படம் எடுக்கும்போது ஒரு டேரக்டர் 50 லட்சம் ரூபாய் செலவு, 100 நாள் ஓடுச்சு. பொன்மனம் மருதுபாண்டி அக்னிபெல்லாம் படம் எடுக்கும்போது 50 லட்சம் தான். இப்போ படம் கேட்டா ஒரு நாளுக்கு 10 லட்சம் 20 லட்சம். ஆமா, இதெல்லாம் கோடி இல்லை, அதான் 1 கோடி 2 கோடி இல்லை. அதனால காலம் மாறிட்டு போகுது. நீங்க வந்து படம் செலவு பண்ணி கஷ்டப்பட்டு கடன் வாங்கியோ இல்லை உங்களை நம்பி ஃபைனான்ஸ் பண்ண வர்றவங்களோ அது வந்து அவங்க சிக்கிடுவாங்க கடைசியா. அதனால கொஞ்சம் ராஜதந்திரத்தோட அந்த அப்பதான் நிலைச்சு நிக்கலாம். ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு போனீங்கன்னா தான் சினிமாவில் வந்து தாக்கு பிடிக்க முடியுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். பட் அதே நேரத்துல வந்து நீங்க அக்கா கூட பயப்பட சொல்லலை, தைரியம், நீங்க தைரியத்தை பாராட்டுறேன், துணிச்சலை பாராட்டுறேன். பட் சினிமாவில் தொடர்ந்து வெற்றி பெறணும்னா you have to make some compromises also. அப்படி இருந்தால் தான் சினிமாவில் தொடர்ந்து நீங்க நீடிக்க முடியும், வெற்றிகரமான படங்களை தர முடியும். அதான் எல்லா நண்பர்களும் பேசுனவங்க கூட அந்த அட்வைஸ் தான் உங்களுக்கு சொன்னாங்க சுத்தி சுத்தி. அதான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்? நீங்க அப்படியே பண்ணுங்கன்னா படத்தை நிறுத்திக்கணும்னு சொல்ற மாதிரி ஆயிடும் இல்லையா? ஸோ படம் ரிலீஸ் ஆகணும் இல்லையா? ஸோ அதனால ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி பண்ணி தான் அதான் பண்ணணும். இப்போ 108 கட்டுனா திருப்பி நீங்க போய் பேசணும், குறைக்கணும், கட்ட குறைக்கணும், படம் ரிலீஸ் பண்ணி ஆகணுமே, படத்தை எடுத்துட்டு அப்படியே வச்சுக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால உங்களுடைய முயற்சி வெற்றி பெற வாழ்த்துகிறேன். கொஞ்சம் சின்ன சின்ன காம்ப்ரமைஸோட தொடர்ந்து ஒரு 3-4 படம் 4 படம் பண்ணி கேரக்டரா நிற்கிறதுலாம் பெரிய விஷயம். நல்ல சினிமா வந்து ரொம்ப கஷ்டமான வேலை அது. இந்தியாவிலேயே அப்படின்னா 4 படம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். நிறைய சென்சார்ல 109 கட்டு கொடுக்குறாங்கன்னா பயப்படுறாங்கன்னு அர்த்தம் இல்லையா? படத்தை பார்த்து பயப்படுறாங்க, உங்களை பார்த்து பயப்படுறாங்க, படத்துல இருக்கிற காட்சிகளை பார்த்து பயப்படுறாங்க, நீங்க எடுத்திருக்கிற விதத்தை பார்த்து பயப்படுறாங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த அதுல இருந்து எப்படி மீண்டு வருவதுன்னு பார்க்கணுமே. நீங்க சண்டை போட்டு படத்தை நிறுத்த முடியாது, ரிலீஸ் பண்ணி தானே ஆகணும். அது என்ன அவ்வளவு செலவு பண்ணது, எல்லாருடைய உழைப்பு, உங்களுடைய உழைப்பு எல்லாம் இருக்கு இல்லையா? அது என்ன பண்றது?
கற்பூமியில வைக்கக்கூடாது, கண்ணகியை காட்டக்கூடாதுன்னு அதான்
செஞ்சால ஆம்பளை பொம்பளை இருக்குது ஒரு லேடிஸ். அதான் சொல்லி அரசியல் காலத்துல போடக்கூடாதுன்னு சொல்லி, அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க சென்சார் பண்ண போடக்கூடாது. ஸோ அதனால அதெல்லாம் ரொம்ப அநியாயம் இல்லையா அது? பட் கரெக்ட், இது அநியாயம்னு தெரியுது, தெரிஞ்சே செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க, வேற என்ன செய்யறாங்க, தெரிஞ்சே செய்யறாங்க. பட் என்ன பண்றது? நீங்க சினிமாவில் இருக்கிறதா வேணுமா?
லாஸ்ட் பொசிஷன் அதானே. கடைசியில் நீங்க டேரக்டரா இருக்கணுமா, படம் எடுக்கிறீங்க, ரிலீஸ் பண்ணணுமா வேண்டாமாங்கிறதானே. எவ்வளவு நேரத்துக்கு ஃபைட் பண்ணிட்டே இருக்கீங்க? படத்தை எடுத்து முடிச்சுவிட்டு இந்த மாதிரி பாட்டை கூட ரிலீஸ் பண்ண முடியல, சென்சார்ல தடை, படத்தையும் ரிலீஸ் பண்ண முடியல அப்படின்னா யுத்தத்துக்கு வந்து ஒரு முடிவே இல்லாம போயிடுமே. கடைசி இலக்கு வெற்றி தானே, வெற்றி பெறணும் இல்லையா? அந்த வெற்றியை எப்படி பெறணுங்கிறத திரு ராஜேந்திரனோட நீங்க அணுகித்தான் பண்ணணுமே தவிர வேற வழியே கிடையாது. திருப்பி போய் பார்த்து கேட்டு பேசி சண்டை போட்டு தான் வாங்கணும். அதனால இந்த கட்டை எப்படி குறைக்க முடியுங்கிற முயற்சியில் நீங்க இறங்கணும் திருப்பியும். ஸோ இதுதான் எங்களுடைய ஆலோசனையை தவிர நாங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி நானோ நான் வந்து திரும்பவும் வேல்முருகனோ நாங்கெல்லாம் வந்து சென்சார் பண்ண பேசணும்னா மேற்கொண்டு ஒரு 10 கட்டு தான் வந்து உங்களுக்கு விமர்சனம் கிடைக்காது. ஏன்னா இருக்கிற அமைப்பு அப்படி, அரசாங்கம் அப்படி, அந்த மாதிரி செட்டப்ல நடந்துகிட்டு இருக்கு. நாடு பூரா அப்படிதான் இருக்கு. அதில் வந்து மாற்றங்கள் வந்தால் தான் நடக்குமே தவிர வேற ஒன்றும் வழி கிடையாது. இந்த வந்து படம் நல்லா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய படம் வெற்றி பெற வாழ்த்துக்கிறேன். நீங்களும் ஒரு வெற்றி படமாக தொடர்ந்து வெற்றி நாடி போட உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சினிமாவுக்குள் இருக்கிற சிக்கலை நீங்க தான் தீர்த்துக்கணும். சினிமாவுக்கு வெளியே சிக்கல் வந்து நாங்கள் உதவிக்கு இருக்கிறோம். நாங்கள் இருக்கிற மேல இருக்கிற தலைவர்களோ எங்களுடைய கட்சிகளோ வெளியே உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைன்னா அந்த பிரச்சனைக்கு உங்களுக்கு துணை இருப்பதற்கு நாங்கள் எல்லாம் தயாராக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மாண்புமிகு.